தங்கப்பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் உனக்கு மிக பெரிய திட்டம் போட்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் நடத்திய திட்டத்திற்கு அழிவு என்னவோ அவர்கள் குடும்பத்திற்கே சென்று விட்டது. இது யாருடைய குடும்பம்? இப்படி இவர்கள் திட்டம் போட்டதற்கு என்ன காரணம்? இது ஒருவராக நினைத்து தனித்து சென்றதா அல்லது அவரோடு சேர்ந்து பலரும் சேர்ந்து உனக்கு கெடுதல் செய்ய நினைத்ததா என்பதை இந்த கருப்பன் உனக்கு இன்று சொல்ல வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, அப்பன் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் சேர்க்கும் போது அதில் இருக்கின்ற உண்மையை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வந்து நான் உனக்கு ஒன்றை தருகிறேன் என்றால் அதில் இருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் என் குழந்தை நீ சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நல்லதோ கெட்டதோ உனக்கு தருவது உன் அப்பன் கருப்பண்ண சாமி நான் அல்லவா? அப்படி இருக்கும்போது எந்த ஒரு விஷயமும் தேவையில்லாமல் உன்னை பாதிக்க கூடாது என்பதுதான் இந்த கருப்பனின் அர்த்தம். எதுவாக இருந்தாலும் அது யதார்த்தம்தான். அதுதான் வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலைகள் என்பதை புரிந்து கொண்டு அதனை ஏற்றுக்கொள்ள நீ எப்போதும் தயாராக இருந்து விட்டாலே போதும். வேறு எதை பற்றியும் நீ சிந்திக்க வேண்டிய அவசியமில்லை. வேறு எந்த விஷயத்தை பற்றியும் நீ யோசிக்க வேண்டியது உனக்கில்லை என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் உன்னை பாடாய்படுத்தி எடுத்ததை நான் அறிவேன். ஓரளவிற்கு இப்போதுதான் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி நீ பயணிக்க தொடங்கியிருக்கின்றாய். அடுத்தது என்னவென்று இப்போதுதான் யோசிக்க ஆரம்பித்திருக்கிறேன் என்றால் நீ யோசிக்கும் முன்பே உன் வாழ்க்கையை அழிக்க அங்கு சதிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு மேலும் உன்னை விட்டு விட்டாயானால் இந்த வாழ்க்கையின் முன்னேற்றத்தை தொட்டு விடுவாய் என்பதுதான் இவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. எந்த இடத்திலிருந்து ஆரம்பிக்கலாம், எப்படி உன்னை அழிக்கலாம் என்பது இவர்களின் நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்காக இவர்களின் கைகளில் எடுத்து முதலாவது ஆயுதம் என்ன தெரியுமா? இந்த உலகத்திலேயே உனக்கு யாரை மிகவும் பிடிக்கும், அவரிடத்திலிருந்து உன்னை பிரிந்ததுதான் யார் மீது அதிகமாக அன்பு வைத்திருக்கின்றாயோ, யார் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கின்றார்களோ, யார் உன்னோடு இருந்தால் அத்தனை பிரச்சனைகளையும் தும்சமடைந்து செய்திருக்கலாம் என்று நினைத்தார்களோ அவர்களை தான் இவர்கள் முதலில் உன்னிடத்தில் பிரித்தார்கள். இப்போது என் பிள்ளை இந்த வாழ்க்கையை ஏதோ ஒரு வகையில் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் நீ இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் நீ என் பிள்ளை தெரிந்து கொள்ள வேண்டியது இன்னும் அதிகமாக இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டிய உண்மைகள் இன்னும் அதிகமாக இருக்கின்றது. என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதை கூட தெரியாமல் என் பிள்ளை பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் உனக்கான பல நன்மைகள் இந்த கருப்பனால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கும் போது இதை பொறுக்க முடியாமல் உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் எதையாவது செய்து உனக்கு கெடுதலை நடத்திவிட வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். இவர்கள் எப்பொழுதுமே பொதுவாக ஒரு விஷயத்தை நன்கு உணர்ந்தவர்கள். என் அன்பு பிள்ளையே, தெய்வத்திடம் என்ன கேட்டாலும் அது உனக்கு கிடைத்துவிடும் என்பதையும், அப்படியானால் முதலில் நீ தெய்வத்தை நெருங்குவதை தடுத்து நிறுத்த வேண்டும். நீ தெய்வத்தின் அருகில் செல்ல செல்ல உனக்கு நல்லது நடக்கும் என்பதை அவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து விட்டாயானால் நீ யோசித்திருக்கின்றாயா, உன் குலதெய்வத்தை காண செல்ல வேண்டும் என்று நினைத்திருப்பாய். ஆனால் நீ கிளம்பியதும் அங்கு போகவிட முடியாதபடிக்கு தடங்கல்களை யாராவது ஒருவர் உனக்கு உருவாக்கி இருப்பார்கள். எப்படியாவது ஒரு வகையில் அந்த தடங்கல்களை உனக்கு உருவாக்கி கொடுப்பார்கள். இந்த நிலையில் நீ செல்லக்கூடாது, அல்லது எதற்கு இப்போது அவ்வளவு தூரம் செல்ல வேண்டும், இது இப்போது தேவையற்றது என்பது போன்ற ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி உன்னுடைய மனது இவர்கள் அப்படியே செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தி விடுவார்கள். இது போன்ற விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை இவர்கள் செய்வதற்கு என்ன காரணம்? நீ கேட்டால் அது நடக்கும். ஏனென்றால் உன் பக்கம் எந்த ஒரு தவறும் கிடையாது. நீ வாழ்க்கையில் பொதுவாக யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது உனக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் அத்தனையுமே தெய்வத்தின் அருளால் நிரந்தரமாக உனக்கு நடக்க வேண்டும் அல்லவா? தெய்வத்தின் அன்பினால் இந்த வாழ்க்கையை நீ விரும்பி வேண்டி கேட்டு நின்ற விஷயங்கள் அத்தனையுமே சரியாக உனக்கு கிடைக்க வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் உணர்ந்து என் பிள்ளை கருப்பன் சொன்ன வார்த்தைகளை கேட்டு இனிமேல் இது போன்ற ஒரு தவறை நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற முடிவுக்கு நீ வந்து விட்டாய் அல்லவா? மேலும் மேலும் சம்பவங்கள் எல்லாம் நிலையான ஒரு இடத்திற்கு வந்துவிட்ட பிறகு மறுபடியும் அதே தவறை செய்ய தொடங்கிவிட்டாய். ஆனால் இதைதான் செய்யாதே என்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, பிரச்சனைகளை உருவாக்குகின்றார்கள், அதை சரி செய்ய வருவார்கள். அப்படியானால் அப்போதே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், இதை விட வேறு ஏதோ ஒரு பிரச்சனைக்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதைவிட பெரிய விஷயம் ஏதோ ஒன்று அவர்கள் அவருடைய மனநிலையை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
ஒன்றை விட இன்னொன்று என்னுடன் இதை விடுத்து அதை நோக்கி வந்து கொண்டு விட்டார்கள். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு பல்வேறு பிரச்சனைக்கு பதில் தந்து கொண்டிருக்கின்ற நானோ இந்த கருப்பன் இப்போது உன்னோடு நின்று சொல்கின்ற விஷயங்களும் உண்மை என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, வேண்டுமென்றே உன்னை எந்த ஒரு விஷயத்திலும் தலையிட விடாமல் உன்னை எப்படியாவது அழித்தே தீர வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? இந்த இவர்கள் இவருடைய எண்ணங்கள் என்னவாக இருந்தது என்று உன்னை அழிக்க வேண்டும். அதாவது அழித்தாலும் நீ மற்றவர்களுக்கான வேலையை செய்து கொண்டுதான் இருப்பாய். இரண்டாவது, உன்னை இந்த வாழ்க்கையை விட்டு அனுப்புவது. இது போன்ற எண்ணங்களோடு தான் இவர்கள் சுற்றி திரிந்தார்கள். அத்தனை மோசமான எண்ணங்களை கொண்டவர்கள் தான் இவர்கள் என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, எத்தனையோ வேதனை, எத்தனையோ சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு கிடைத்திட்ட போதுதான், எத்தனையோ நன்மைகள் எல்லாம் உன்னை வந்து சேர்ந்திட்ட போதுதான், அதையெல்லாம் சரியாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ உனக்கானது என்னவென்று எப்போதும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. கருப்பன் இப்போது சொன்னது போல இவர்கள் குடும்பமானது உன்னுடைய இல்லத்தின் மீது இப்போது ஏற்கனவே தன்னுடைய முழு பார்வையும் செலுத்தியிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன தெரியுமா? என்ன நடக்கிறது என்று தெரியுமா? எது நடக்கிறது என்பதை பற்றிலாம் கவலை கிடையாது. உனக்கு எதுவும் நல்லது நடந்துவிடக் கூடாது என்பதில் மட்டும் அதிக கவலையோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட இந்த விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் சரியாக செய்து கொண்டிருக்க வேண்டுமென்றால் இதை உணர்ந்து உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை உண்மைகளையும் என்னவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ உனக்கான வெற்றியை நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ள எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கிறேன். இந்த கருப்பன் இருந்து உனக்கு தருகின்றேன். உனக்கு இந்த உண்மையை வழி நடத்துகின்றேன். அப்படியானால் எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ தவற விடாமல், எந்த ஒரு சூழ்நிலையிலும் இதை விட்டு நீ விலகி விடாமல் இருந்துவிட்டால் போதும். எல்லாம் நமக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதை நீ நம்பு. அது போதும் எனக்கு. என் அன்பு பிள்ளையே, இவர்களின் சூழ்ச்சிகள் உன் வாழ்க்கையில் எடுபோடாதபடிக்கு இந்த கருப்பன் நான் அந்த விஷயங்களை உருவாக்கி தந்து விடுகின்றேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணமும் நான் சொன்னது போல என் பிள்ளை நீ இப்போது இனியாவது தேவையில்லாத இந்த மனிதர்கள் உன்னை சுற்றி வந்து செய்கின்ற இந்த விஷயங்களுக்கு ஒருபோதும் நீ அனுமதி கொடுக்காதே.
உன் வாழ்க்கையை எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் அழைத்து செல்வார்கள். உன்னுடைய வாழ்க்கையை எந்த ஒரு உச்சத்திற்கு வேண்டுமானாலும் கொண்டு சேர விரும்புவார்கள். அவர்களின் எண்ணம் என்னவோ, நீ நன்றாக இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். அது மட்டுமா, உன்னுடைய குடும்பத்தில் கஷ்டங்கள் நடந்தால் அது அவர்களுக்கு மகிழ்ச்சியை, உன்னுடைய குடும்பத்தில் சோதனைகள் நடந்தால் அது அவர்களுக்கு சந்தோஷம். அதே நேரத்தில் உன்னுடைய குடும்பத்தில் ஒரு விஷயம் செயல் நடந்துவிட்டால் அதை அவர்களால் தாங்கிக் கொள்ளே முடியவில்லை என்பதுதான். என் பிள்ளையை இதையெல்லாம் தாண்டியும் உனக்கு ஒரு வாழ்க்கை, ஒரு அழகான உலகம் நிச்சயமாக இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டால் போதும். எதிர்வருகின்ற நாட்களில் என் பிள்ளை நீ இவருடைய ஆட்டமெல்லாம் அடங்கப் போகின்றது. ஏன் தெரியுமா? இவர்கள் உன் வாழ்க்கையில் உன் குடும்பத்தில் வயதில் மூத்தவர், அதாவது குடும்பத்தின் தலைமை பொறுப்பை ஏற்று நடக்கின்ற ஒரு ஆண் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அதுதான் அவர்களின் முக்கியமான நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. என்னாலும் இந்த விஷயத்தையே கவனத்தில் கொண்டு இதையே தன்னுடைய மனதில் எண்ணமாக வைத்து கொண்டு எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கையானது உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும், இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும், உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் நல்லதை மட்டும் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களின் எண்ணங்கள் என்னவோ, யாரை அழிக்க நினைக்கின்றார்களோ, ஒரு தலைவனை அழிக்க நினைத்து இரண்டு தலையை இழப்பதற்கு தான் இருக்கிறார் என்பது உண்மை. உன் வாழ்க்கையில் நடந்த இது போன்ற ஒரு விஷயம் மேலும் மேலும் உனக்கு இவர்களின் மீது கோபம்தான் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்களின் மீது கோபப்படவோ வேதனைப்படவோ வேண்டிய அவசியம் ஒருபோதும் இல்லை. இதையெல்லாம் உன்னிடம் உணர்த்திட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, எப்போதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கும். யாரை பற்றியும் யோசிக்க உனக்கு நல்லதை செய்யும் போது அதே போல எப்போதும் அடுத்தவர்களை பற்றி என் பிள்ளை பேசிக்கொண்டும் அடுத்தவரின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பதுமாக இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் எப்போதும் ஒரு உயிரை இழக்கப் போகிறார்கள். அதன் பிறகு நிச்சயமாக அவர்களுக்கு இது போன்ற ஒரு விஷயங்களை இவர்கள் செய்து கூடாது என்ற எண்ணமும் வரும். என் தங்க பிள்ளையே, இது போன்று செய்தோமானால் இதிலிருந்து பெறக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். அப்படி கொண்டு வந்து சேர்க்கும் போது என் பிள்ளை இதையெல்லாமே உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயத்தை கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கும் ஒருவரின் உயிரை பறிப்பது என்ன சாதாரண காரியமா? மற்றவர்களுக்கு நினைக்கின்ற ஒருவரையே இவர்கள் அழிக்க வேண்டும் என்று நினைக்கும் போது யாருக்கும் எந்த ஒரு நல்லதும் செய்யாமல் எப்போதும் ஏதாவது ஒரு கெடுதலை மட்டும் நினைத்து கொண்டிருந்த இவர்களை தெய்வம் விட்டு விடுமா? என்ன ஒருபோதும் அனுமதிக்காது. இவர்கள் பாடா படுகின்ற விஷயங்களை இனிமேலாவது என்னவென்று பார். இவர்கள் உனக்கு சொல்கின்ற விஷயங்களை நீ சற்றென்று என்னவென்று சிந்தித்து புரிந்து கொள். இனிமேலும் இது போன்றவரின் நிலை என்னவாக இருக்கும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? கருப்பன் சொன்னது போலதான் அடுத்தவரின் குடும்பத்தை அழிக்க நினைத்தவர்கள் தானாகவே அழிந்து போவார்கள். அல்லது எந்த ஒரு விஷயம் உன் குடும்பத்தில் நடக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அதே போல ஒரு உயிரை அவர்கள் இழந்து நிற்பார்கள். அதன் பிறகு ஐயோ என்றாலும் வராது, அம்மா அம்மா என்றாலும் வராது. அடுத்தவரின் மீது முழுமையான எண்ணங்களை கொண்டு அடுத்தவரின் வாழ்க்கையில் நல்லது நடக்க கூடாது என்று நினைக்கின்ற இவர்கள் ஒருபோதும் இந்த வாழ்க்கையை நல்ல நிலையை காண்பித்து கொடுக்காது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டால் போதும். இனியாவது இந்த மாற்றங்களை எல்லாம் உணர்ந்து இந்த விஷயங்கள் அத்தனையுமே உன்னுடைய வாழ்க்கையாக மாறுவதை நீ உறுதி செய்ய வேண்டும். ஒருவர் உன் குடும்பத்தை அழிக்க நினைத்தால் நீ வணங்குகின்ற தெய்வம் அவர்களின் குடும்பத்தை அழித்துவிடும். குலதெய்வத்தின் கோவிலுக்கு செல்லாதே, இங்கு மிகப்பெரிய கொம்பமாக மாறிவிட்டது. எல்லோருக்கும் அவரவர் வாழ்க்கையில் இருக்கின்ற எண்ணங்களும் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற செயல்களும் எப்போது மற்றவர்களை காயப்படுத்தாதபடிக்கு இருக்க வேண்டும் அல்லவா? அடுத்தவரின் வாழ்க்கையை நீ அழித்து கொண்டிருப்பாயானால் அது நாளை உனக்கு எதிராக திரும்பிவிடும் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில், இந்த நேரங்கள் உன்னால் முடியாத பல காரியங்களை நான் நல்லபடியாக முடித்து கொடுக்க போகின்றேன். வேண்டுமென்றே இவர்கள் என் மீது வைத்த பிரச்சனையிலிருந்து நான் வெளிவந்து இனி வரக்கூடிய நடத்தக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் என்னவென்று நடத்தி கொடுக்க உன் அப்பன் கருப்பன் நான் வந்து விட்டேன். கலங்காமல் இரு. யார் என்ன சூழ்ச்சிகள் செய்தாலும் அது மீண்டும் அவர்களுக்கே திரும்பி செல்லும். அழிவு உன் இல்லத்தில் என்று நினைத்து அவர்கள் அங்கே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். திரும்பி பார்க்க மறந்து விட்டார்கள். அந்த அழிவு தன்னுடைய இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்று நிச்சயமாக என் பிள்ளை இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.